பிரதா நான் மை கராத்தே இன்டர்நேஷனலில் செவன் இயர்ஸாக கராத்தே படிச்சுட்டுருக்கேன் ஜூலை செவன்த் ஃபோர்த் இயர் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே சாம்பியன்ஷிப் ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் சென்னையில் நடந்துச்சு நான் கும்முத்தே ஈவெண்ட்டில் வந்துட்டு தேர்ட் ப்ரைஸ் அடிச்சுருக்கேன் என்கூட வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் கும்பத்தே ஈவெண்ட் கராத்தே கட்டாய ரெண்டு ஈவெண்ட்டில் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க எனக்கு என்னை ட்ரைனிங் பண்ண மாஸ்டர்ஸ் கோச்சஸ் எல்லாத்துக்கும் தேங்க்ஸ் கூட வந்த பேரண்ட்ஸுக்கும் எல்லாத்துக்கும் தேங்க்ஸ் என் பேர் சர்வேஷ் நான் மைக்கலாத்தி இன்டர்நேஷ்னல் சென் டூ தௌ த்ரீ இயர்ஸாக போயிட்டுருக்கேன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி நேஷ்னல் லெவல் கும்மித்தேயில் தேர்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கேன் என் கூட வந்த ஸ்டூடெண்ட்ஸும் தேர்ட் ப்ரைஸ் கும்மித்தையில் அடிச்சிருக்காங்க என்னோடய மாஸ்டர்ஸ்க்கும் என் பேரண்ட்ஸ்க்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என் பேர் சாயதக்ஷன் நான் வந்து மைக்கலாத்தி இன்டர்நேஷ்னல் இதில் டூ இயர்ஸாக படிக்கிறேன் நான் வந்து செவன் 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 டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜூ ஜூலையில் ஃபார்ட்டித் சாம்பியன்ஷிப் கரத்தி வந்து குமித்தே ஸ்டேட் லெவல்கும் ஸ்டேட் லெவலில் குமித்தேல வந்து தேர்ட் ப்ளேஸ் வாங்கியிருக்கேன் என்ன ட்ரெயின் பண்ண கோர்சஸ்க்கும் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ்க்கும் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் நாங்கள் மைக்காரட்டி இன்டர்நேஷனலுக்கு பேசுகிறேன் வணக்கம் என் பேர் பிரசாந்த் நான் வந்து மைக்காராட்டை இன்டர்நேஷ்னலில் கிளாஸ் இன்ஸ்ட்ரக்டராக இருக்கேன் எங்கள் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா மைக்காராட்டா இருந்து ஃபார்ட்டி ஸ்டேட் கராத்தே சாம்பியன்ஷிப்க்காக போயிருந்தாங்க அங்கே ஜப் சப்ஜூனியர் லெவல் நடந்த போட்டிகளில் பங்கேற்றாங்க அதில் மூணு குழந்தைகள் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க அதில் சர்வேஸ் சாய்தக்ஷன் தஸ் அச்சப்பிரதா இவங்க மூணு பேரும் குமுட்டை பிரிவில் வின் பண்ணியிருக்காங்க இதில் கராத்தே கராத்தியில் குமுட்டே கட்டா அண்ட் இண்டிவிஜுவல் டீம் கட்டா இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நடந்துச்சு நம்ம பசங்க வந்து குமுட்டையில் வின் பண்ணியிருக்காங்க இதற்காக பாராட்டுகள் நடத்துறதுக்காக இங்கே இன்வைட் பண்ணியிருக்கோம் தேங்க்யூ